ஃபஸ்ட் கொஸ்டின், சாந்தம் என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ அமைதி, ஆப்ஷன் பி சிறப்பு, ஆப்ஷன் சி பேதங்கள், ஆப்ஷன் டி மேற்கண்ட எதுவுமில்லை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ அமைதி. செகண்ட் கொஸ்டின், மகத்துவம் என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ அமைதி, ஆப்ஷன் பி சிறப்பு, ஆப்ஷன் சி வேறுபாடுகள், ஆப்ஷன் டி மேற்கண்ட எதுவுமில்லை. ஆன்சர் ஆப்ஷன் பி சிறப்பு. தேர்ட் கொஸ்டின், பேதங்கள் என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ அமைதி, ஆப்ஷன் பி சிறப்பு, ஆப்ஷன் சி வேறுபாடுகள், ஆப்ஷன் டி மேற்கண்ட எதுவுமில்லை. ஆன்சர் ஆப்ஷன் சி வேறுபாடுகள். ஃபோர்த் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் கண்ணதாசன் இயற்றிய நூல் எது? ஆப்ஷன் ஏ இயேசுகாவியம், ஆப்ஷன் பி மலை பற்றிய பகிர்தல்கள், ஆப்ஷன் சி பிரயாணம், option D Pisiranthaiyar. Answer option A Yesukaviyam. Fifth question, கீழ்கண்டவற்றுள் சே பிருந்தா இயற்றிய நூல் எது? ஆப்ஷன் ஏ இயேசுகாவியம், ஆப்ஷன் பி மலை பற்றிய பகிர்தல்கள், ஆப்ஷன் சி பிரயாணம், option D Pisiranthaiyar. Answer option B மலை பற்றிய பகிர்தல்கள். சிக்ஸ்த் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் பா வண்ணன் இயற்றிய நூல் எது? ஆப்ஷன் ஏ இயேசுகாவியம், ஆப்ஷன் பி மலை பற்றிய பகிர்தல்கள், ஆப்ஷன் சி பிரயாணம், option D Pisiranthaiyar. Answer option C பிரயாணம். செவன்த் கொஸ்டின், மல்லிகை சூடினாள் என்பது? ஆப்ஷன் ஏ பொருளாகு பெயர், ஆப்ஷன் பி இடவாகு பெயர், ஆப்ஷன் சி காலவாகு பெயர், ஆப்ஷன் டி சினையாகு பெயர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ பொருளாகு பெயர். எய்த்து கொஸ்டின், கபடி போட்டியில் தமிழ்நாடு வென்றது என்பது? ஆப்ஷன் ஏ பொருளாகு பெயர், ஆப்ஷன் பி இடவாகு பெயர், ஆப்ஷன் சி காலவாகு பெயர், ஆப்ஷன் டி சினையாகு பெயர்.
ஆன்சர் ஆப்ஷன் பி இடவாகு பெயர். நைன்த் கொஸ்டின், திசம்பர் சூடினாள் என்பது? ஆப்ஷன் ஏ பொருளாகு பெயர், ஆப்ஷன் பி இடவாகு பெயர், ஆப்ஷன் சி காலவாகு பெயர், ஆப்ஷன் டி சினையாகு பெயர். ஆன்சர் ஆப்ஷன் சி காலவாகு பெயர். டென்த் கொஸ்டின், தலைக்கு ஒரு பழம் கொடு என்பது? ஆப்ஷன் ஏ பொருளாகு பெயர், ஆப்ஷன் பி இடவாகு பெயர், ஆப்ஷன் சி காலவாகு பெயர், ஆப்ஷன் டி சினையாகு பெயர். ஆன்சர் ஆப்ஷன் டி சினையாகு பெயர். லெவன்த் கொஸ்டின், இனிப்பு தின்றான் என்பது? ஆப்ஷன் ஏ பண்பாகு பெயர், ஆப்ஷன் பி பொருளாகு பெயர், ஆப்ஷன் சி சினையாகு பெயர், ஆப்ஷன் டி காலவாகு பெயர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ பண்பாகு பெயர். டுவெல்த் கொஸ்டின், சுரதாவின் இயற்பெயர் என்ன? Option A Muthiah, option B Kanaga Subburathinam, option C Rajagopalan, option D Subramanian. Answer option C Rajagopalan. Thirteenth question, ஒரு பொருளின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வருவது? ஆப்ஷன் ஏ பண்பாகு பெயர், ஆப்ஷன் பி பொருளாகு பெயர், ஆப்ஷன் சி சினையாகு பெயர், ஆப்ஷன் டி காலவாகு பெயர். ஆன்சர் ஆப்ஷன் பி பொருளாகு பெயர். ஃபோர்டீன்த் கொஸ்டின், பொங்கல் உண்டான் என்பது? ஆப்ஷன் ஏ பண்பாகு பெயர், ஆப்ஷன் பி பொருளாகு பெயர், ஆப்ஷன் சி தொழிலாகு பெயர், ஆப்ஷன் டி காலவாகு பெயர். ஆன்சர் ஆப்ஷன் சி தொழிலாகு பெயர். ஃபிஃப்டீன்த் கொஸ்டின், தாரணி என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ உலகம், ஆப்ஷன் பி உண்மை, ஆப்ஷன் சி கருணை, ஆப்ஷன் டி குழந்தை.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ உலகம். சிக்ஸ்டீன்த் கொஸ்டின், தத்துவம் என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ உலகம், ஆப்ஷன் பி உண்மை, ஆப்ஷன் சி கருணை, ஆப்ஷன் டி குழந்தை. ஆன்சர் ஆப்ஷன் பி உண்மை. செவன்டீன்த் கொஸ்டின், இரக்கம் என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ உலகம், ஆப்ஷன் பி உண்மை, ஆப்ஷன் சி கருணை, ஆப்ஷன் டி குழந்தை. ஆன்சர் ஆப்ஷன் சி கருணை. எயிட்டீன்த் கொஸ்டின், மழலை என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ உலகம், ஆப்ஷன் பி உண்மை, ஆப்ஷன் சி கருணை, ஆப்ஷன் டி குழந்தை. ஆன்சர் ஆப்ஷன் டி குழந்தை. நைன்டீன்த் கொஸ்டின், கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? Option A Muthiah, option B Kanaka Subburathinam, option C Rajagopalan, option D Subramanian. Answer option A Muthiah. பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? Option A Muthiah, option B Kanaka Subburathinam, option C Rajagopalan, option D Subramanian. Answer option B Kanaka Subburathinam.